வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் எந்த கிழமையில் பிறந்தா அதிர்ஷ்டம் அப்படின்றத தெளிவாக பேச போகிறோங்க. குழந்தை பிறக்கிறது அதிர்ஷ்டம் தான். இதில் இருந்தாலும் குழந்தை எந்த கிழமையில பிறந்துச்சு அப்படின்றப்போ எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாம். கிழமை அப்படின்றது வந்து உறவுகள் அப்படின்னு ஒரு பொருளுங்க. அனைத்து கிழமைகளிலும் ஒவ்வொரு கடவுளுடைய தொடர்பு இருக்குது. ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு கடவுள் ரொம்ப சான்ற விளங்குறாங்க. அப்படி ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னன்றதை பார்க்கலாங்களா? ஒருவர் ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தா செல்வ செழிப்பு விருத்தியாகும். அது மட்டும் இல்லாமல் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நடுப்பகுதி வாழ்க்கையில், அதாவது மத்திய நாற்பது நாற்பத்தஞ்சு வாழ்க்கையில் மிகுந்த பேரும் புகழும் மிகுந்த சந்தோஷத்தோடு வாழ்வீங்க. எளிதிலும் எதையும், அதாவது ஒளிவு மறைவு எதுவும் இல்லாமல் வெளிப்படையாக ஒரு குணம் உடையவராக இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவர்கள் மனசில் என்ன தோணுதோ அதை பேசுவாங்க, அதை செய்வாங்க, அப்படி தான் இருப்பாங்க. யாருக்குமே கடினமான ஒரு வார்த்தையோ யாருக்குமே கெட்டது நினைக்கிறதோ அது மாதிரி அவங்க மனசில் இருக்கவே இருக்காது. மற்றவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறத கூட செய்கிற வேலையை கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு போவீங்க போகிற போக்கில். ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு உரிய வந்து சூரிய பகவான் அவர் எப்படி ஒளி புரிந்து இந்த உலகத்துக்கே வெளிச்சம் காட்டுறாரோ, அப்படி எப்படி ஒளி புரிந்து அந்த உலகத்தையே ஒரு நாள் பொழுது உருவாக்கி ஒரு நாள் பொழுதை கொடுக்குறாரோ, அப்படி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ரொம்ப ராசியான ஒரு ஆளாக இருப்பீங்க. நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி மட்டும்தான். உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பிரச்சனைகள் இன்னல்கள்லாம் வரும். அது அனைத்தும் தகர்த்தெறியக்கூடிய தன்மை எல்லாரையும் விட உங்களுக்கு மிக அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே ஒரு இன்பமான நாள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு, அப்போது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு கூட நாள் எப்படி இருக்கும்? ரொம்ப இன்பமாக இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு நாள் வளமான நாளுங்க. நீங்கள் திங்கக்கிழமையில பிறந்தவங்களா இருந்தீங்க, ஒருவேளை குழந்தை திங்கக்கிழமை பிறக்குது அப்படின்றப்போ திங்கக்கிழமைக்குரிய கிரகணம் வந்து சந்திரன். திங்கக்கிழமையில பிறந்தவர்கள் பேரும் புகழுடன் எல்லாரும் மதிக்கக்கூடிய வகையில் வாழ்க்கை வாழ்வாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி மட்டும்தான். திங்கக்கிழமையில பிறந்தவர்கள் வசீகரமான ஒரு தோற்றம், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பீங்க. ஒரு நகைச்சுவையான ஒரு குணம் இருக்கும். பேச்சாலே மற்றவங்களை ஈஸியாக கவர்ந்துடுவீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் மட்டும்தான் ஒரு ஹீரோவாக ஹீரோயினியாக இருப்பீங்க. இவங்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பாங்க. இவர் வீட்டில் இருக்கும் நேரத்தை விட நம் நண்பர்களிடம் இருக்கும் நேரம் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கும். உதவி கேட்டு யாராச்சும் உங்ககிட்ட வராங்க அப்படின்றப்போ மனம் உருகி உங்களுடைய ஃபுல் முயற்சி போட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. அதாவது உங்களுக்கு யாராச்சும் பணம் வந்து செலவு செய்ய பணம் இல்லையே அப்படின்றது கஷ்டமும் உங்களுக்கு இருக்கும். தனக்கு செலவு செய்ய பணம் இல்லையேன்ற மற்றவங்களுக்காக பண்ணிட்டு மற்றவங்களுக்காக உதவி பண்ணிட்டு உங்களுக்காக பணம் செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்ககிட்ட குறைஞ்சி போகும். அதனால் பணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். சரி, நான் திங்கக்கிழமையில பிறந்துட்டு என் வாழ்க்கையில் பிரச்சனை வர கண்டிப்பாக பிரச்சனை வரும். நீங்கள் ரொம்ப ஒரு தைரியசாலியாக இருப்பீங்க. எதையுமே டேக் it easy பாலிசியில் எடுத்துகிட்டு தவிர்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. குழந்தை பிறந்தாலும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களா இருக்கீங்க அப்படின்றப்போ செவ்வாய்க்கிழமைக்குரிய கிரகணம் வந்து கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் தனது கடுமையான உழைப்பினால் முன்னேற்றம் அடைவாங்க. குறிப்பிட்ட இலக்கணம் அடைவாங்க. உழைப்பால் உயர்ந்த உத்தமர் அப்படின்னு அனைவராலும் பாராட்டப்படுவாங்கப்பா. அவங்க குடும்பம் ரொம்ப ஏழையாக இருந்ததுப்பா, அந்த பையன் வந்து தான் வீட்டையே தூக்கி விட்டுட்டான், அவங்க குடும்பம் அப்படி இருந்துச்சுங்க, இது முன்னாடி அந்த குடும்பத்துக்கு அது மாதிரி ஒரு பேர், அந்த பையன் தான் குடும்பத்தில் வந்து அந்த பொண்ணு தான் குடும்பத்தில் வந்து, இது மாதிரி உங்கள் உங்களுடைய உழைப்பால் தான் அந்த வீடே ஒரு லக்கு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உழைப்பால் உயர்வீங்க.
இவர் வந்து வம்பு சண்டைக்கு போக மாட்டார். இருந்தாலும் ஏதாச்சும் இன்சலாக அவமரியாதை யாராச்சும் இவரை பேசினாலோ தன்மானத்தை என்றைக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டார். வந்த சண்டையை விட மாட்டார். இவங்களோட பேசும் பொழுது சற்று கவனமாக இருக்கணும். இவங்க கிட்ட பேசும் பொழுது அதே போல் இவங்க கூட மற்றவங்க பேசும்பொழுது ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவங்க சற்று அடிக்கடி கோபம் வரும், இருந்தாலும் ரொம்ப அன்பானவங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் இல்லைங்களா? ரொம்ப அன்பானவங்க, சட்டு சட்டுன்னு கோபம் வந்துடும். நீங்கள் புதன்கிழமையில பிறந்தவங்க இல்லை குழந்தை புதன்கிழமையில பிறக்குது அப்படின்றப்போ புத பகவான் இல்லைங்களா, ஏதாவது ஒரு துறையில் சிறப்பு வாய்ந்தவராக இருப்பீங்க. சிறந்த கல்வி, கேள்வி, ஞானம், பட்டப்படிப்பு, ஏதோ ஒன்று உயர் பதவி உங்களுக்கு கிடைக்கும். புதன்கிழமையில பிறந்தவங்க எதையாவது எழுதி கொண்டும் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தனக்கு தேவையில்லைனா கூட அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். உங்களால் முடியாது யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அதை நீங்கள் பண்ணணும்னு நினைப்பீங்க. இவங்க இயற்கையாகவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் உடையவங்களாக இருப்பீங்க. நீங்கள் நண்பர்களை கூட தேர்ந்தெடுத்து தான் பழகுவீங்க. ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் பழகிட்டீங்கன்னா அவங்களுக்காக உயிரே கொடுக்குற அளவு ஒரு உண்மையான அன்பு கொண்டு இருப்பீங்க. புதன்கிழமையில பிறந்தவங்க ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஆள். நீங்கள் தொட்ட இடமெல்லாம் தொடங்கும். நீங்கள் போன இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான். உங்களுக்கு கெட்ட விஷயம்ன்றது உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. ஒரு வேளை இப்போ நடந்துட்டுன்னா உங்கள் கர்மாவால் மட்டும்தான் நடக்குது. அது சீக்கிரமாக சரியாக போகுது. உங்களுக்கு ஒரு இனிமையான வாழ்க்கை அமைய போகுது. வியாழக்கிழமைக்கு ஒரு கிரகணம் வந்து வியாழ பகவான் இல்லைங்களா, குரு பகவான். பிறந்தவங்க நல்லா மதிப்பாங்க மற்றவங்கள. இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்து தியாக வாழ்க்கையை வாழ்வாங்க. வியாழக்கிழமை தியாக வாழ்க்கைனா எல்லாருக்கும் பண்ண மாட்டாங்க. என்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, சகோதரிக்கு, நண்பர்களுக்கு இது மாதிரி தங்களால் ஆன உதவி செஞ்சு கொஞ்சம் தியாக வாழ்க்கை வாழ்வாங்க. அவங்க ரொம்ப ஹையில் இருப்பாங்க, நம் இவங்க கொஞ்சம் லோவில் இருப்பாங்க. வியாழக்கிழமை பிறந்தவங்க நன் ரொம்ப நன்றிக்கு வித்தாக இருப்பாங்க. ஒருத்தவங்க ஒரு ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்றப்ப அதை மனசார வச்சுக்கிட்டு அது என்றைக்குமே மறக்கவே மாட்டாங்க. ஒரு கைப்பிடி சோறு போட்டால் கூட அவங்க நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். அவங்ககிட்ட நான் ஒரு கைப்பிடி சோறு சாப்பிட்டேன், அவங்க அடிக்க வந்தால் கூட அதை மட்டும் தான் அவங்க நினைப்பாங்க. அவங்க அடிக்கிறதை யோசிக்கவே மாட்டாங்க. இவங்க தேவையில்லாத பிரச்சனையில் அவ்வளோ சீக்கிரமாக தலையிட மாட்டாங்க, மாட்டிக்கவும் மாட்டாங்க. குறிப்பாக தன்னடக்கம் கொண்டவராக இருப்பாங்க. இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே எல்லாத்தையும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி தெரியும், ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி தெரியும், வேலைக்கு போகிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்களுக்கு அவங்கள சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றது எல்லாமே கிளவராக தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இதன் காரணம் நிறைய பேர் உங்ககிட்ட வந்து கர்வம் பிடிச்சவங்க கூட சொல்லுவாங்க. தெய்வ வழிபாடுகளை ரொம்ப முக்கியமானவங்க. ஆன்மீக சொற்பொழிவுகளுக்கு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும், ஆர்வமாக இருக்கும். வாழ்க்கையை குறித்து தெளிவான ஒரு திட்டமிடுதலும் முறையான ஒரு அணுகுமுறையும் உங்ககிட்ட ரொம்ப தெளிவாக இருக்கும். அதை அவங்களை வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ரொம்ப நல்லது வியாழக்கிழமையில பிறந்திருந்தா கூட. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைக்குரிய கிரகணம் வந்து சுக்கிரன். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையில சகல சுகங்களையும் அனுபவிப்பாங்க. வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படின்னு வாழ்கிறவங்க. இவங்க மனசுல எதை விரும்புகிறாங்களோ அதை எந்த சூழ்நிலையும் அடைந்தே தீருவாங்க. இவங்க காலில் சக்கரம் கட்டாத மாதிரி அலஞ் அலைஞ்சாலும் திரிஞ்சுட்டே இருப்பாங்க. உழைப்பு முழுவதும் அவங்க மற்றவங்களே போய் சாரும். இவங்க புகழ்ச்சியை அதிகம் விரும்புவாங்க, மற்றவங்களை எளிதாக நம்பிடுவாங்க. அதே போல் அதிக தெய்வ நம்பிக்கை கொண்டவங்க. பொதுவாக பெண் குழந்தைகள் வெள்ளிக்கிழமையில பிறந்தாங்க அப்படின்றப்ப வளர வளர செல்வம் அதிகரிக்கும். அந்த வீட்டில் பணமழை பொழியும். அந்த வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வெள்ளிக்கிழமை எப்படி நம்ம வீடு ரொம்ப மங்களகரமாக தூய்மையாக இருக்கும், அது மாதிரி அவங்க மனசும் அவ்வளோ தூய்மையாக இருக்கும், அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். அந்த குழந்தையும் ஒரு வளமான வாழ்க்கை வந்து வாழும். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை.
சனிக்கிழமைக்குரிய தெய்வம் வந்து சனி பகவான் இல்லைங்களா? சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு அதிக சமயோஜித புத்தி அதிகமாக இருக்கும். இவங்க தூங்கினா கும்பகர்ணன் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. எழுந்தா இந்திரஜித்து, அவ்வளோ அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க. நண்பர்களுக்கு எதையும் செய்யும் எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்டேருந்து எப்போவுமே வேறுபட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரிவாங்க. எல்லார்கிட்டேயும் எப்பொழுதும் அன்பாகவே இருப்பாங்க. இதனால தான் அவங்கள எல்லாருக்கும் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, எல்லா கிழமையும் ஒரே கிழமை தான். ஆனால் ஜோதிட சாஸ்திர தேதியாக பிறந்த நேரம், தேதி, நட்சத்திரம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. நான் இவ்வளோ நான் வெள்ளிக்கிழமை தான் பிறந்திருக்கேங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே கிடையாதுன்னு ஒரு சிலர் சொல்லலாம். இல்லைங்க நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குன்னு ஒரு சிலர் சொல்லலாம். அவங்கவுங்க நேரம், அவங்கவுங்க காலம். இப்போ செல்வின் பேர் வச்சவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கிடையாது. செல்வின் பேர் வச்சவங்க யாருமே அழிஞ்சு போகணும்னு கிடையாது. அவங்கவுங்க கர்மா, அவங்கவுங்க விதி பயன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி உங்கள் வாழ்க்கை இப்போ என்ன ஒரு து கஷ்டமான சுச்சுவேஷன் இருந்தால் கூட அது அனைத்திற்குமே ஒரு விடிவு காலம் குற பிறக்கும். நீங்கள் எல்லாமே நார்மலாக எல்லாமே சரியாகும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுங்க, எல்லாமே ஒரு நாள் சரியாகும்னு நினைங்க. முக்கியமாக கடவுளை மனசார நினச்சிக்கினீங்கன்னா அவங்க எவ்வளோ ஒரு துன்பமான சுச்சுவேஷன் உங்கள் கை கூடயே தூக்கிடுவாங்க. எல்லாருக்குமே கஷ்டம் வருங்க. குழந்தை வந்து இந்த கிழமையில பிறந்தா நல்லது கிடையாது, இந்த கிழமையில பிறந்தா கெட்டது கிடையாது. பிறக்கிறது நம்ம கையில் கிடையாது, நேரம் காலம் நம்ம கையில் கிடையாது, கடவுள் கையில் மட்டும்தான் எல்லாமே இருக்குது. ஜோதிட சாஸ்திர ரீதியாக இது நல்லது அது கெட்டது நம்ம பகுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதனால் குழந்தைங்க எந்த நேரத்தில் எந்த கிழமையில எந்த இப்போ ஒரு சில பேர் அறுவை சிகிச்சை மூலமாக நேரம் தேதி டேட்லாம் பார்த்து கூட இப்போ பெற்றுக்கிறாங்க. அதுவும் அந்த நேரமும் இறைவன் குறித்த நேரமே, இறைவன் சொன்ன நேரமே. நீங்கள் குறித்து உங்கள் மைண்டால் அது நடக்கிறதே கிடையாது. ஒரு குழந்தை பூமியில் வந்து விழணுன்றப்ப அது இறைவன், அது உங்களால் இப்படி நடக்கப்படுது. அதனால் எல்லா குழந்தையும் அறிவான அழகான குழந்தைகள் தான். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.